தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் சார்பிலே நடைபெறுகிற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழா, ஐயா மபொசி அவர்களுக்கு விழா, குமரி தந்தை மார்ஷல் நேசமணி நாடார் அவர்களுக்கு விழா என்று சொல்லி ஒரு முத்தான விழாக்களை எடுத்துக் கொண்டிருக்கிற அன்பு தம்பி முத்து ரமேஷ் உட்பட தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த வீரமாணிக்கம் சிவா அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் எதிர்பார்க்கிற எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எதிர்கால தலைவர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களே. இந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து சிறத்திருப்பது இந்த நாடார் சமுதாயத்திற்கே ஒரு சிறப்பு என்று கருதி அவரை வாழ்த்தி வாழ்த்தி வணங்கி அன்போடு வரவேற்கிறேன். அதே போன்று அன்பு சகோதரி திலகபாமா அவர்களுக்கும், இன்றைக்கு நாங்கள் தத்தெடுத்திருக்கிற அன்பு தம்பி அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் சாய் சத்யன் அவர்களுக்கும், இந்த பகுதியினுடைய பொதுச் செயலாளர் மாலா செல்வகுமார் அவர்களுக்கும், முத்துமாணிக்கம் அவர்களுக்கும், பொதுச் செயலாளருக்கும், இந்த மண்டல் சிறப்பு வாய்ந்த மண்டல். அரசியல் பேசாவிட்டாலும் இந்த மண்டலில் இருக்கக்கூடிய இந்த வார்டு, இந்த வட்டத்தில் கடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பகுதி மக்கள் பெருவாரியாக வாக்களித்து பாரதிய ஜனதா கட்சியை முதலிடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதற்காக அந்த மண்டல் நிர்வாகிகளை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். கோபாலகிருஷ்ணன் அவர்களையும் நெடுமாறன் அவர்களையும் இந்த பகுதியினுடைய மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி சீதாராமன் அவர்களையும் எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் லியோ சுந்தரம் அவர்களையும் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமையினுடைய தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் ஆனந்தராஜ் அவர்களையும் மற்றும் மேடையில் இருக்கிற தங்கசோமனா உட்பட டாக்டர் குமரன் உட்பட தூத்துக்குடியில் இருந்து இங்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட தலைவர் ஜம்பா சித்தரங்கன் அவர்களையும் ராதாபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கிற அன்பு அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களையும் மற்றும் அனைத்து தலைவர்களையும் அன்பு சகோதரர் ஓபிசி அணியினுடைய பொதுச் செயலாளர் வீர திருநாவுக்கரசு அவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இரண்டு தினங்களுக்கு முன்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு பிறந்த தினம் என்று சொல்லி மூன்று படத்திற்கு அங்கே மாலை போட்டு எல்லா அமைச்சர்களோடு